ஏய் விஜய், இப்போதான் வர்றியா?
ஆமாம், இப்போ தான் காலேஜ் முடிஞ்சுச்சு.
சரிப்பா.
காலேஜ் வந்து இன்னையோட ஓவர் ஆயிடுச்சு. டிப்ளமோ முடிஞ்சுச்சு. 3 வருஷம் படிச்சு முடிச்சாச்சு.
சரி சரி, very good very good very good.
வெற்றிகரமாக டிப்ளமோ முடிஞ்சுச்சு. இன்னும் ஒரு வருஷத்துல வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க.
வாழ்த்துக்கள். சரி சாமி.
சரி, அதான் இப்போ பஸ்ஸில் வந்து இறங்கிட்டு வண்டி நிறுத்தி இருந்தேன் பஸ் ஸ்டாப்பில்.
ம் சரி
அதான் வண்டி எடுத்து வந்துட்டு சரி சொல்லிட்டு போகலான்ட்டு வந்தேன். சரி, நான் வீட்டில் இருக்க தம்பி கூட இருக்கேன்.
சரி, வீட்டுக்கு. ஆ
நீங்கள் ஒர்க் முடிச்சுட்டு சாயங்காலம் அப்படியே வீட்டுக்கு வந்துருங்க.
சரி, நான் சீக்கிரம் வந்துடுறேன். நீ வந்துட்டில்ல, நான் சீக்கிரம் வந்துடுறேன்.
ஆ சரி, ஓகே ஓகே. ஆ சரிப்பா, நான் வீட்டுக்கு
Right, okay.
என்னடா ஸ்கூல் போயிட்டு வந்துட்டியா?
போயிட்டு வந்துட்டேண்ணா.
சரி சரி சரி. என்ன சொன்னாங்க? நல்லா சொல்லித் தராங்களா?
நல்லா சொல்லித் தராங்க.
நல்லா படி, சரியா?
ஆண்டு விழா வரப்போகுதாம்மாண்ணா.
அப்படியா? சூப்பரா.
ஆ, இன்னும் ஒரு வாரம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
எப்படா? அப்படியா? சரி சரி. இன்னைக்கு டேட் 6. சரி ஓகே, இன்னொரு வாரத்தில் ஜமாயிச்சிடலாம்.
ஆ, யோகாவும் டான்ஸுண்ணா.
என்னென்ன இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலான்னு இருக்க? சூப்பரா சூப்பரா. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ணன் யோகாவில் கோல்டு மெடலில் உனக்கு நான் சொல்லி கொடுத்துட்றேன்.
சரிண்ணா.
டான்ஸும் நம்ம பண்ணிடலாம், சரியா?
ஆ, பண்ணிடலாண்ணா.
டேய், என்னடா அண்ணன் தம்பி தீவிரமாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமாப்பா,
ஆண்டு விழாவில் சேர்ந்துருக்கேன்ப்பா. அதான் அண்ணாட்ட சொல்லிட்டு இருந்தேன்.
Very good very good. சரி, நீ வேறு மாஸ்டர்லாம் ஒருத்தர் வேண்டாம், அண்ணாவே சூப்பராக சொல்லிக் கொடுப்பாரு. அண்ணாட்ட கேட்டு நீ கற்றுக்கா.
அதைத்தான் நானும் கரெக்டாக சொல்லிட்டு இருந்தேன். இந்த மாதிரி நானே உனக்கு சொல்லி கொடுத்துறேன்டா, டான்ஸை பற்றியும் கவலைப்படாத, யோகா பற்றியும் கவலைப்படாத, நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தான்.
சரி சரி. ம் சரி. ஆ, ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கணும்.
ஆ.
நம்ம தான் நடிக்கிறான் போடுறான்.
சரி சாமி. ஆ right, okay.
கேளுங்க.
என்னப்பா டிப்ளமோ முடிச்சிட்ட, வேறு என்ன ஐடியாவில் இருக்க?
டிப்ளமோ ஆல்ரெடி முடிஞ்சது, 3 வருஷம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சாச்சு.
சரி
அடுத்து வந்து பிஇ போடலான்னு தான் இருக்கேன். அப்ளிகேஷன் வாங்கலான்னு இருக்கேன்.
சரி
இப்போது பிஇ வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக செகண்ட் இயர் போயிடலாம். இன்னொரு 3 வருஷம் படித்து முடிச்சேன்னா முடிச்சுட்டு அப்படியே ஒரு ஜாபுக்கு போயிட்டா அப்புறம் நல்ல சேலரியில் ஒரு வேலைக்கு போயிடலான்னு இருக்கிறேன்ப்பா.
சரி. ம் நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா.
ஆ
ஆனால் உனக்கு தெரியாத விஷயம் இல்லை. நீ வந்து டிப்ளமோ 3வது வருஷம் படிக்கும்போது வீடு வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சு.
ஆமாம் ஆமாம்
அதை செலவு பண்ணுறதுக்காக எவ்வளோ செலவு பண்ணேன்னு தெரியுமா உனக்கு?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதை நம்ம கஷ்டத்தில் இருக்கும்போது பண்ணீங்க.
ஆ, 10 லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கேன்.
சரி, எவ்வளோ?
10 லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கேன்.
10 லட்ச ரூபாயா?
ஆமாம், மாதம் வந்து 20,000 ரூபா வட்டி கட்டிட்டு இருக்கேன்.
சரி சரி. இதெல்லாம் சொல்லவே இல்லை ஒரு வார்த்தை கூட.
ஏன் நான் சரி சமாளிச்சிடலாம் சமாளிச்சிடலான்னு பார்த்தேன், ஒன்றுமே முடியல. நீ வந்து தயவு செஞ்சு எனக்கு ஒரு உதவி செய்யணும்.
சரி சரி, சொல்லுங்கள்.
என்னுடைய உழைப்புக்கு, என்னுடைய நிறுவனம், இன்ஜினியரிங் நிறுவனத்துக்கு நீ வந்து ஒரு ஓராண்டு அல்லது ஈராண்டு வந்து எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்தா தான் நான் இந்த கடன்லேருந்து மீள முடியும். மீண்டுட்டு அடுத்து நீ எவ்வளோ படிக்கிறியோ அந்த அளவுக்கு நான் படிக்க வைப்பேன்.
இல்லை, இப்போ என்ன வச்சுக்கோங்க, ஒரு வருஷம் தள்ளி போயிருங்கப்பா.
என்ன சாமி செய்யறது, சூழ்நிலை அப்படி இருக்குது. நீ வா, நான் வீட்டில் வந்து அந்த அக்கௌண்ட்ஸ் பூரா கொடுக்குறேன்.
ம்.
அந்த வரவு செலவு எல்லாத்தையும் பார்த்துட்டு எப்படியாவது நம்ம குடும்பத்தில் வந்து இந்த கடன்லேருந்து நான் மீளணும். அதுக்கு நீ தான் உதவி செய்யணும், வேறு வழியே இல்லை.
உறுதியாக முடிவு பண்ணிட்டீங்களா?
கண்டிப்பாக முடிவு பண்ணிட்டேன்ப்பா, வேறு வழியே இல்லை. வா, நீ நிர்வாகம் வந்து
சரி, நீங்கள் சின்ன வயசுலேருந்து நீங்கள் கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறது தெரியுது. சரி, அதனால் நீங்கள் சொன்னதுக்காக உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து நான் இருக்கேன்.
சரி, எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ தூரம் உன்னை படிக்க வைப்பேன். ஆனால் படிக்க வைக்காம விட மாட்டேன், படிக்க வைப்பேன். அது கால அவகாசம் எனக்கு வந்து ஒரு வருஷமோ அல்லது 1.5 வருஷமோ 2 வருஷமோ, அது மட்டும் நீ கூட இருந்தீங்கன்னா போதும், நான் சமாளிச்சிருவேன்.
ஏ, இவன் சேனல் பார்த்துருக்கேடா, செம காமெடியாக இருக்கும்டா.
பார்த்தது இல்லைண்ணா, எப்படிண்ணா இருக்கும்?
பாரு, ஒரே ஃபன்னாக இருக்கும். funny videos தான் போடுவான் அவன்.
விஜய் விஜய் சீரியல் பாப்பா, இந்த அக்கௌண்ட்
ஆ
சரிண்ணா, நான் மொபைல் பார்க்குறேண்ணா.
ஆ சரி, ஓகே தம்பி, பாரு.
உட்கார்.
ஏன்பா சொல்லுங்க.
இந்த ஒர்க் ஷாப்பினுடைய வரவு செலவு, நான் வாங்கின அமௌண்ட்டு, இன்ட்ரெஸ்ட்டு, டோட்டல் இது பூரா இந்த ரெக்கார்ட்ஸ் பூரா இருக்குது.
ஆ ம். சரி சரி சரி.
நீ பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணலாங்கிற ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா தான் இந்த கடனை வந்து நான் அடைக்க முடியும்.
ஆ சரி. Okay okay okay.
அதனால் நீ எனக்கு ஒரு 2 இயர்ஸ் ஒத்துழைப்பு செஞ்சு எப்படி செய்யணுங்கிறத சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ஆ. இப்போ இதில் வந்து பர்ச்சேஸு, சேல்ஸு, செலவு கணக்கு எல்லாமே வச்சுருக்கீங்களா?
எல்லாமே இருக்குது. லேபர்னுடைய சம்பளம், ஒர்க்கிங் டேஸ் எல்லாமே இருக்குது.
ஆ சரி சரி சரி. அப்போ நான் ஒன்று பண்ணுறேன். நான் நாளைக்கு காலையிலேருந்து அட்டனன்ஸ் மாதிரி போட்டு யார் யார் வர்றாங்க போகிறாங்க, எத்தனை நாள் வேலை பார்க்குறாங்க, எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறோம், எவ்வளோ சேல்ஸ் பண்ணியிருக்கிறோம், மந்த்லி வந்து என்ன டோட்டலாக இந்த மாதிரி என்னென்ன கணக்கு இருக்கோ எல்லாத்தையும் நான் பார்த்து ஒரு ஒரு மாதம் கழித்து உங்களுக்கு நான் ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறேன்.
ம் ம் மந்த்லி டேர்ன் ஓவர். சரி சார். ம்
அதில் வந்து அதை வச்சு எவ்வளோ நம்மளால் வந்து இது பண்ண முடியுமோ அதை மிச்சம் பண்ணி நம்ம இது பண்ணிக்கலாம். சரிங்களா?
சரி சாமி, நீ பார்த்துக்க.
சரி, நான் ஒரு கஸ்டமர் ஒருத்தர் கூப்பிட்டாரு வெல்டிங் வைக்கிறதுக்கு.
ம் சரி, நான்
அது என்னன்றதை போய் பார்த்து வந்துடுங்க.
ஒர்க் ஷாப் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி.
ம் சரி. விஜய், அக்கௌண்ட் பார்த்துருக்கியா?
ஆமாங்க. ஆமாம்மா, உட்காருங்க உட்காருங்க.
ஓரளவுக்கு பார்த்தியா? பார்த்தியா?
பார்த்துட்டேன், ஒரு மாதம் கணக்கு ஃபுல்லாக பார்த்தாச்சு.
சரி
இப்போது அதில் வந்து என்ன வருது கணக்கு வருது அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் சொன்ன மாதிரி வந்து பர்ச்சேஸு, சேல்ஸு, அப்புறம் நம்ம வாடகை கொடுக்குறது, கரண்ட்டு பில்லு, சம்பளம் கொடுக்குறது, இதர செலவுகள், பெட்ரோல் கிட்ரோல் எல்லாமே சேர்த்து இப்போ கணக்கு பார்த்ததுல வந்து பார்த்தீங்கன்னா மிச்சம் வந்து 20,000 ரூபா இருக்குது.
சரி. ம் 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 சரி.
கரெக்டுங்களா? அது நம்ம 20,000 ரூபாயில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 20,000 ரூபா வட்டி கட்டணும்னு சொன்னீங்க.
ஆமாம்.
20,000 ரூபா அப்படியே வட்டிக்கு நம்ம கொடுத்துட்டோம்னால எக்ஸ்ட்ரா வந்து நம்ம வந்து வீட்டு செலவுக்கு, சாப்பாடுக்கு, அதுக்கு இதுக்கு, பையனுக்கு, எனக்குன்னு சொல்லி 10,000 ரூபா செலவு எக்ஸ்ட்ரா வந்துடுது.
ம் ம்
இப்போ வருஷத்துக்கு 10,000 ரூபா மேலே கணக்கு போட்டால் 1,20,000 ரூபா நீங்கள் எக்ஸ்ட்ரா மறுபடியும் வட்டிக்கு வாங்குற மாதிரி ஆகி போயிடும்.
மீண்டும் கடன் வாங்குற மாதிரி ஆயிடும்.
கடனை வாங்கி அதுக்கு மறுபடியும் வட்டி கட்டுற மாதிரி ஆகி போயிடுது. அந்த மாதிரி கணக்கு வருது.
சரி.
அதனால் இப்போ 20 ரூபாலேருந்து நம்ம கம்மி பண்ணி கொடுக்கலாமா, இல்லை இந்த 10 ரூபாய்க்கு வந்து நீங்கள் வேறு ஏதாவது அரேஞ்ச் பண்ணுறீங்களா அது அப்படின்றத நீங்கள் யோசிச்சு சொல்லுங்கள்.
ம் சரிப்பா, எனக்கு ஒரு நாள் அவகாசம் கொடு.
ஆ
நாளைக்கு வந்து நான் வந்து இதுக்கு என்ன சொல்யூஷன்னு நான் சொல்கிறேன்.
சரி சரி சரி.
யார்?
அண்ணா வணக்கம்ண்ணே.
ஹலோ காளிமுத்து,
அண்ணா நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன்.
நான் வீட்டில் எல்லாம் இருக்கிறாங்கண்ணா.
எல்லாம் நல்லா இருக்காங்க.
இப்போ நான் ஒரு சின்ன உதவி.
சொல்லுப்பா.
ஒன்றும் இல்லை, நம்மளுக்கு வேலை செய்யறதுக்கு ஒரு பையன் வேணும்.
சரி
சரி, நீங்கள் உங்கள்கிட்ட ஆள் அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு பையன் கொடுங்க.
சரி
அது அவருக்கு என்ன சம்பளமோ அதை வந்து நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். நீங்கள் வந்து எவ்வளோ சம்பளம் பேசிக்கிறீங்களோ அந்த பையன்கிட்ட பேசி கொடுத்துருங்க.
சரிப்பா. நான் வந்து வேற ஆளுக்கெல்லாம் அனுப்புறதில்ல.
சரி
நீ ரொம்ப நெருங்கிய நண்பர்னால நான் வந்து இந்த உதவி செய்கிறேன்.
சரிண்ணா சரிண்ணா.
அவன் எங்கிட்ட இருக்கிற மாதிரியே இருக்கட்டும், ஒன் இயருக்கு வந்து நீ வச்சுக்கப்பா.
ஆமாண்ணா, முக்கியமாக ஒரு வருஷம்ண்ணா, அதை நான் கண்டிப்பாக சொல்லிடுறேன்.
சரி சரி சரி
என்னோட வேலை அந்த மாதிரி எடுத்துருக்கிறேன் நான். கண்டிப்பாக ஒரு வருஷத்துக்கு ஆள் வேணும்.
சரிப்பா சரிப்பா சரிப்பா.
அண்ணா வணக்கம்ண்ணே, சொல்லுங்கண்ணே. அப்பாங்களா? அப்பா டீ சாப்பிட போயிருக்காருண்ணே. அளக்கு இருக்குங்களா? சரிண்ணா ஓகே. அந்த டீ சாப்பிட்டு வந்தோடனே அங்கே அளக்குறதுக்கு நான் வர சொல்கிறேன். சரிண்ணா சரிண்ணா, ஓகேண்ணா ஓகே.
என்னப்பா விஜய்?
இப்போ தான் ஃபோனை வச்சு அவர் அண்ணன் கூப்பிட்டாரு, செட்டு ஒன்று போடுறாங்களாம்மா, அளக்கிறதுக்கு வர சொன்னார்.
சரி சரி சரி
மணி இப்போ 3 மணி ஆச்சு, 3:30க்குள்ளே வந்தீங்கன்னா அளந்துட்டு போயிடலாங்க அப்படின்ற மாதிரி சொன்னார்.
சரிப்பா. முதல்ல இருந்த சூழ்நிலை வேறு.
ஆ
இப்போ நம்ம ஒரு ஆளை வந்து வேறு ஒருத்தருக்கு அனுப்பிட்டோம்.
ஆமாம்
அதனால் என்னுடைய ஒர்க்கு வந்து 9 to 6 வரைக்கும் நான் ஒர்க் பண்ணியே ஆகணும்.
சரி.
வேறு வழியே இல்லை. யார் கூப்பிட்டாலும் 6 to 9 காலையில் அளக்கிற டைம் வந்து 6 to 9 தான் வருவார்.
காலையில் விடிய காலையில் 6 to 9 சரி
6 to 9 வந்துடுவார். அதே மாதிரி மெட்டீரியல் எடுக்கிறதுனாலும் சரி 6 to 9. அதனால் வந்து இடைப்பட்ட நேரத்தில் நான் வந்து ஒர்க்குக்கு போகணும். அப்போ தான் நான் வந்து இதை வந்து சரி பண்ண முடியும். அதனால் அந்த ஒர்க்கர்ஸ்னுடைய வேலையை வந்து நான் காம்பன்சேஷன் பண்ணணும்.
சரி சரி சரி
அதனால் வந்து எல்லாத்துக்குமே இந்த டைம் சொல்லிடு. அதனால் அப்போ தான் வந்து என்னால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிடு.
சரி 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 சரி.
யார் வந்து ஃபோனில் கூப்பிட்டாலும் இப்போ மார்னிங் கூப்பிடுங்க, 6 to 9 வந்துடுவார்.
ஓ, இதனால தான் வந்து நைட்டு இந்த ஓட்டி பார்க்குறேன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்களா?
ஆமாம், வேறு என்ன செய்ய முடியும்? இப்போ வந்து காலையில் ஒர்க்கு கொடுக்கணும் அப்படின்னா நான் நைட்டு ஓவர் டைம் பார்த்து வெல்டிங் பண்ணி வச்சா தான் அவங்க வந்து கிரைண்டிங் பண்ண முடியும், பெயிண்டிங் பண்ண முடியும்.
ஓ சரி சரி
அதனால் நம்ம இந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறதுக்கு நம்ம கடன் அடைக்கணும்னா கொஞ்சம் போராடி தான் ஆகணும்.
சரி. இப்போ அவர் கூப்பிட்டு சொல்லட்டுமா? நாளைக்கு காலைல 6 to 9க்குள்ளே வந்துடுவார் சொல்லட்டுமா?
ஆ, வர சொல்லி சொல்லி
சரி சரி சரி, ரைட்டு. நான் அப்படியே சொல்லிடுறேன்.
ஆ சொல்லி.
ஹலோ அண்ணா, இப்போ தான் வந்தாருங்க அப்பா. ஒரு ஆள் வேலைக்கு போனனால வந்து இப்போதைக்கு அவர் வர முடியாதுங்களாம்மா. நாளைக்கு காலைல 6லேருந்து 9 மணி வரைக்கும் டைம் இருக்குது. எத்தனை மணிக்கு வர சொல்கிறீங்களோ அப்போ வர சொல்லிடுறேன். இல்லைன்னா சாயங்காலம் 6 to 8 மணி வரைக்கும் டைம் இருக்குது. அந்த டயத்தில் வந்தாருன்னா அளந்துட்டு கையோட மெட்டீரியலுக்கு ஆர்டர் போட்டு வந்துடலாம். சரிண்ணா சரிண்ணா, காலைல ஒரு 7, 7:30க்கு வர சொல்கிறேன் நாளைக்கு காலைல. ரைட்ண்ணா ரைட்ண்ணா, நன்றிண்ணா. ஓகே சரி ரைட்டு, ஓகே சொல்லியாச்சு.
சரிப்பா.
காலைல போயிட்டு மறக்காமல் அளவு எடுத்துகிட்டு வந்துட்டு பார்த்துட்டுங்க, சரிங்களா?
சரி சரி.
தூக்கு. இல்ல,
இங்கே வா ஐயா, குதிரை தள்ளி வையா.
ஏ ஏடிக்கிட்ட ஒரு ஆள் வா. ஏ அம்மா அப்படியே இங்கே வா, குதிரையை தள்ளி.
குதிரை இந்த பாரு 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 பாரு. ஆ ஆ.
போஸ்ட் போ, போஸ்ட் போ.
தூக்கு.
தூக்குப்பா, தூக்குடா.
தூக்கு மேல.
இந்த பக்கம் ஒருத்தர் வாங்க.
இது குதிரைக்கு ஆள் இருக்கிறீங்க, தூக்குங்க.
வா அம்மா விட்டி, இந்த பக்கம் வந்து தூக்கு.
இது ஒருத்தர் வேலைக்கு போயிட்டார்ல, போய் ஒரு மாதம் ஆகிப்போச்சு.
ஆ ஆமாம் சார்.
அது கணக்கு பார்த்துட்டேன்.
சரி.
இப்போ வந்து அதில் வந்து நம்மளுக்கு என்ன நிற்கிது அப்படின்னா, எக்ஸ்ட்ரா வந்து ஏற்கனவே ஒரு 20 ரூபா, இவர் வேலைக்கு போனதில் இதில் ஒரு 20 ரூபா நம்மளுக்கு நிற்கிது.
ம். ஆமாம்.
40 ரூபா பக்கம் நம்மளுக்கு நிற்கிது.
ஆ சரி.
சரிங்களா? அந்த 20 ரூபா வந்து கடனை கட்டினால இந்த 20 ரூபா போக இன்னொரு ஒரு 10,000 ரூபா நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும்.
ம். சரி
அதை வந்து நான் என்ன பண்ணலான்னா, நம்ம துரையன்ட்ட சொல்லி ஒரு சீட்டு போடலான்ட்டு பேசியிருக்கிறேன். அதை போட்டுக்குவா.
சரி சரி. ஒரு 2 லட்சம் சீட்டை போட்டுக்க.
எதனால் சொல்கிறேன்னு தெரியுங்களா?
ஆ
இப்போ நம்ம செலவு செலவுன்னு செலவு இருந்துகிட்டே தான் இருக்குது வாழ்க்கையில்.
சரி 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 சரி
மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணுறது பண்ணிகிட்டே தான் இருப்போம்.
சரி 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 சரி.
சேவிங்ஸ்னு ஒன்றும் இல்லாமல் போயிடும். இந்த 10 10 ரூபா நான் எடுத்து வச்சேன் அப்படின்னா அது ஒரு அமௌண்ட் வந்து நம்மளுக்கு மிச்சமாகுது.
அது எவ்வளோ சரி சரி.
அதனால ஒரு 10 ரூபா வந்து சீட்டு போடலான்ட்டு இருக்கிறேன்.
2 லட்ச ரூபாயா?
ஆமாம், 2 லட்ச ரூபா சீட்டு போட்டோம்னா நம்மளுக்கு தேவைப்படும் போது ஆ
சரி, 2 லட்ச ரூபா சீட்டு போட்டு என்னை கேட்கவே வேண்டாம். அதை எடுத்து அந்த 2 லட்ச ரூபாய் நீங்கள் கடன் கட்டணும்.
சரி சரி சரி. அதாவது 10 ரூபாவில் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கட்டிட்டு வந்தோம்னா சீக்கிரம் கட்டி விட்டுறலான்னு பார்க்குறேன்.
ஆ 2 லட்ச ரூபா கட்டிடு.
ஆ
அடுத்து ஒரு சின்ன முயற்சி இருக்குது.
சரி
அது வந்து பெரியப்பாட்டு சொல்லலான்ட்டு இருக்கேன்.
சரி சரி
அதை சொல்லிவிட்டு அந்த ஒரு முயற்சி எடுத்தோம்னா இன்னும் கொஞ்சம் கடனை கட்டிடலாம்.
சரி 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 சரி. டீ சாப்பிட்டு கையோட அவரை போய் பெரியப்பா பார்த்து வந்துடலாமா?
பார்த்து வந்துடலாம்.
சரி, ரைட்டு.
ம். அண்ணா
ஆ வாப்பா வாப்பா.
பெரியப்பா நல்லா இருக்கேன்.
ஏன் வாப்பா, நல்லா இருக்கிறீங்களா ரெண்டு பேர்?
நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
ஆ ஆ நல்லா இருக்கிறேன். பாரு, ஆ காலேஜுக்கு அப்ளிகேஷன் போட்டிருந்தீ, என்னாச்சு?
அப்ளிகேஷனில் ஓகே ஆயிடுச்சுங்க.
ஆ ஆ
காலேஜெல்லாம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அவர் அப்பா இருந்துட்டு ஒர்க் ஷாப்புக்கு கொஞ்ச நேரம் ஒரு 2 வருஷம் வேலை செய்ய சொன்னார்.
ஆ.
அதனால் உங்கள்கிட்ட அதை பற்றி பேசிட்டு போகலான்னு சொல்லி வந்தேன்.
ஏன்ப்பா படிக்கிற பையனை நீ திடீர்னு ஒர்க் ஷாப் அதுக்கு இதுக்குன்னு இழுக்கிற?
அண்ணா வீடு வந்து ரொம்ப
அப்புறம் நீ பணம் வேறு ஏதோ வேணும்னு சொல்லி கேட்டிருந்த, எதுக்கு?
அண்ணா வீடு டேமேஜ் ஆயிடுச்சு.
ஆ
உங்களுக்கு தெரியுமில்ல. அது கட்டினதுக்கு நான் 10 லட்ச ரூபா கடன் ஆகிட்டேண்ணா.
ம்
மாதம் 20,000 வட்டி கட்டிகிட்டு இருக்கேன்.
ஆ
அதனால் இவனுக்கு மேற்கொண்டு இவனை மேற்படி படிக்க வைக்க முடியல.
ஆ.
அதனால் ஒரு 2 வருஷத்துக்கு என் கூட ஒத்துழைப்பு கொடுத்தாருன்னா அந்த கடனை கட்டிடுவேன். அதுக்கப்புறம் அவன் எவ்வளோ மேற்படி படித்தாலும் படிக்க
ஏப்பா படிக்கிற பையனை கொண்டு வந்து உங்கள் பாட்டில் அதை விட்டு அவன் டைவர்ஷன் ஆகிட்டான்னா அப்புறம் நாளைக்கு அவன் எப்படி படிப்பான்?
இல்லைண்ணா, அவன் வந்து புரிஞ்சுக்கிற தன்மை இருக்குது.
அது பிரச்சனை இல்லைப்பா, நான்
ஆ ஆ
அது
படிச்சுக்கிறேன்.
படிச்சுங்க பெரியப்பா.
புரிஞ்சுக்கிற தன்மை இருக்குப்பா அண்ணா அவனுக்கு.
அது சின்ன வயசுலேருந்து அவர் பார்த்தாருங்க இல்லையா, சரி குடும்ப சூழ்நிலை தெரிஞ்சு நம்ம நடந்துக்கணும்னு சொல்லிட்டு அவர் கேட்டனால சரின்னு சொல்லிட்டேன்.
ஆ.
ஆ.
அப்புறம் கடன்லாம் முடிச்சுட்டு நான் படிச்சுக்கலான்னு இருக்கேன் பெரியப்பா.
இப்போ இப்போ ஒரு ஒரு
கல்வி வந்து முக்கியமானது வாழ்க்கைக்கு.
சரிண்ணா.
அது நின்றுச்சு அப்படின்னா மறுபடியும் தொடர்றது வந்து கஷ்டம். அதுக்காகத்தான் நான் வந்து சொல்கிறேன்.
இல்லை இல்லை, நான் உறுதியாக இருக்கேங்க, படிச்சிருவேன்,
ஆ
அது கண்டிப்பாக படிச்சிடுவேன்.
நான் படிச்சிருவேன்.
இப்போ வந்து ஒரு ஒர்க் ஷாப்பில் நல்ல ப்ராஃபிட்டெல்லாம் வருது.
ம். ஆ
இந்த 20,000 ரூபா கட்டுனது போக அப்புறம் 20,000 ரூபா வருது, ப்ராஃபிட் வருது.
ஆ.
இருந்தாலும் இந்த கடன் கட்டுறதுக்காக ஒரு ரெடிமேட் ஐட்டம் தயாரிக்கலான்ட்டு இருக்கேன்.
என்ன என்ன செய்ய போகிற?
அதாவது இந்த லேட்ரு, அந்த சேரு, டேபிளு, இது பூரா க்ரில்லு எல்லாமே ரெடிமேடாக செஞ்சு சேல்ஸ் பண்ணோம்னா அதில் ஒரு ப்ராஃபிட் வரும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த ப்ராஃபிட்டை வச்சு ஒரு ஒரு வருஷம் 2 வருஷத்துக்குள்ளே கடனை கட்டிடலாம்ட்டு முடிவு பண்ணுறேன். அதுக்கப்புறம் என் படிப்பை தொடர வைக்கலாம்ட்டு இருக்கேன்.
ஆ.
அதனால் ஒரு 1 லட்ச ரூபா.
எப்படி உனக்கு முழு திருப்தி இருக்குதா இதில்? இந்த இதில் செய்கிற கான்ஃபிடெண்ட்டாக செய்யணும், அது முக்கியமில்ல.
இருக்கு. அவர் கண்டிப்பாக கண்டிப்பாக அவர் நல்லா பண்ணிட்டு இருக்கிறாரு. நானும் இப்போ ஒரு 2-3 மாதம் அவர் கூட இருந்து கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
அதாவது கூட வேலை செஞ்ச ஒரு ஆள் கூட நாங்கள் இன்னொரு பக்கம் அனுப்பிச்சி விட்டு அதில் ஒரு அமௌண்ட் மிச்சப்படுத்தி வட்டியில் கட்டிக்கிட்டு இருக்கிறோம். சரி, அதான் உங்கள்கிட்ட வந்து கொஞ்சம் கேட்டு போகலான்ட்டு வந்தோம்.
அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் அப்பனுக்காக கொடுக்கல, நீ முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக கொடுக்குற.
ம்.
சரிங்க பெரியப்பா.
நீ வந்து அதை முழு முயற்சியாக இருந்து எனக்கு டெவலப் பண்ணி காட்டணும்.
இந்த கடனை கட்ட.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
என்ன?
சீக்கிரம் வந்து 2 வருஷத்துக்குள்ளே முடிஞ்ச வரைக்கும் கடனையும் கட்டிட்டு நான் காலேஜும் போய் சேர்றேன், டிகிரி வாங்குறேன் பெரியப்பா.
ம். ம். ம்.
Very good, very good. நான் வந்து பணம் தர்றேன், நீங்கள் அதுக்கு வட்டி கூட எனக்கு தர வேண்டியதில்லை. உன்னுடைய முன்னேற்றம் தான் வந்து எனக்கு வந்து முக்கியம்.
சரி. சரிங்க சார்.
சரி சரி சரி.
சரியா?
சரிண்ணா.
ஆ சரி.
ரொம்ப நன்றி சார்.
ஆ, நீ அடுத்து பணம் கேட்டே அன்றைக்கி ஃபோன் பண்ணி சொன்னேன், ஆனால் என்னன்னு சொல்லல.
சரி,
இந்தா நான் பணம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன்.
அல்லண்ணா, இவன் வந்த பிறகு பண்ணலாம்ட்டு வந்தேன் எனக்கு.
அப்படியா? சரி சரி, வெரி குட். சரி இரு, போய் எட்டு வந்துட்டேன்.
ஆ சரிண்ணா.
இப்போ தம்பி பையன் நல்லபடியாக நடந்து தொழிலில் வந்து முன்னேற்றம் அடையும். இந்தா போய் நல்லபடியாக செஞ்சு முன்னேறிட்டுன்னு பேரோட நல்லபடியாக வாங்க.
சரி, போயிட்டு வரேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ரொம்ப நன்றி பெரியப்பா.
ம், உட்காந்து டீ ஷர்ட் போகலாம்.
இல்லைங்க பெரியப்பா, இப்போ தான் சாப்பிட்டு வந்தோம். இப்போ தான் டீ கடையில் சாப்பிட்டு தான் வந்தோம்.
ஆ
சரி, நாங்கள் போயிட்டு இந்த வேலை இருக்குது, அதை போய் என்னன்றதை பார்த்துட்டு வந்துடுறோங்க.
சரி, போயிட்டு வாங்க,
போயிட்டு வரட்டுமா?
சரிங்க, வரேங்க.
போயிட்டு வாங்க. நல்லபடியாக தொழில் செய்யுங்க. நான்
சரி,
சரி.
வந்து இடையில வந்து பார்க்குறேன் என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க.
ஆ ஒர்க் ஷாப் வாங்க.
வா.
ஆ, ஒர்க் ஷாப் பாரு, போயிட்டு வாங்க.
சரி, வரேங்க பெரியப்பா.
அப்பா இப்போ கிட்டத்தட்ட வந்து ஃபுல்லாக நம்ம செக் பண்ணி கணக்கு பார்த்தாச்சு.
ம் சரிப்பா. ம் ம்
இப்போ 2 வருஷமே வந்து கிட்டத்தட்ட நம்ம டோட்டலாக எல்லாத்தையும் செக் பண்ணியாச்சு.
10 லட்ச ரூபா கடன் அடைஞ்சாச்சு.
ஆமாம், கிட்டத்தட்ட 10 ரூபா வந்து கணக்கு முடிச்சாச்சு. மாதம் மாதம் கட்ட வேண்டியது கட்டியாச்சு.
சரி ரைட்டு.
பெரியப்பாட்ட வாங்கின 1 லட்ச ரூபா அதையும் கொடுத்தாச்சு.
ம் இப்போ வந்து இனி சம்பாதிக்கிறது நம்ம சேவிங்ஸ் தான்.
இனி வந்து வேறு யாருக்கும் பெண்டிங் வந்து எதுவும் இல்லை. ஆமாம், இனி வர்றது எல்லாமே வந்து சேவிங்ஸ் தான். அந்த கணக்கு வழக்கு ஃபுல்லாக நான் பார்த்துட்டேன்.
சரி ரைட்டு. சரி ரைட், நீ தாராளமாக வந்து நீ பிஇயில் ஜாயின் பண்ணிக்க.
ரைட்டு. ஏன்னா இப்போ 2 வருஷம் எப்படியோ 2 பேரும் எல்லாருமே நம்ம எல்லாம் ஒரு டீமாக சேர்ந்து கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் செட்டில் பண்ணியாச்சு.
ம் சரி ரைட்டு,
இதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துக்குவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
ஒரு பிரச்சனை இனி நான் பார்த்துக்கிறேன்ப்பா, ஒரு பிரச்சனை இல்லை.
நானும் இன்ஜினியரிங் படிக்கணும், அதுக்கான ஃபோக்கஸ் நான் பண்ணணும்.
சரி சரி ரைட்டுப்பா.
ஒரு 3 வருஷம் படித்து நான் நல்லா அடுத்து ஒரு நல்ல ஜாபுக்கு போயிட்டு இன்னும் நம்ம சம்பாரித்து நல்லா வாழலாம்.
சரி ரைட்டு. சரி, என்னப்பா உனக்கு ஏதாவது ஒரு ஆசை இருக்கா?
இருக்குப்பா, எல்லாத்துக்கும் இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு சின்னதாக ஒரு அளவாக ஒரு காரு வாங்கலாம் அப்படின்னு.
சொல்லு சாமி, நான் நிறைவேற்றி வைக்கிறேன்.
ஒரு சின்னதாக ஒரு கார் வாங்கிக்கலாம்ப்பா ஒரு யோசனைப்பா.
சரிப்பா, ஒரு 2 வருஷம் பொறுப்பா. 2 வருஷத்துக்குள்ளே நான் வந்து சேவிங்ஸ் பண்ணி உங்கள்கிட்ட அமௌண்ட் தரேன்.
ஓகே,
நீயா போய் நல்ல காராக எடுத்து வந்துருப்பா.
சரிங்க. ஓகே ஓகே ஓகே.
சரி, கண்டிப்பாக, அதில் எந்த மாற்றமும் இல்லை.
எப்படியும் கன்ஃபார்ம் தானேப்பா காரு?
ம் சரி சாமி.
ஓகே ஓகே ஓகே, சரிங்க.
விஜய், நம்ம ஆசைப்பட்ட மாதிரி எப்படியோ கார் வாங்கியாச்சு. அடுத்து வந்து நீ வேலைக்கு போய் நல்லா சம்பாரித்து நம்ம குடும்பத்தை வந்து நல்லா பார்த்துக்கப்பா.
கண்டிப்பாக கண்டிப்பாங்கப்பா.
ம் நான் வந்து பார்த்துக்கிறேன்ப்பா. ஒர்க் ஷாப் பற்றி நீ நினைக்காத.
சரி, இப்போ கார் வாங்கியாச்சு. இப்போ எப்படியும் நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாமா?
ம் சரிப்பா, போயிடலாம்.
சரி வாங்க, சரி வாங்க போகலாம்.
ம் தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும்.
தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். இதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னா, ஒரு செயலை வந்து தெய்வத்து மேல பாரத்தை போட்டுட்டு அது நடக்கும் நடக்கும்னு நம்ம வெயிட் பண்றதுல எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. நம்மளோட உடலை வருத்தி நம்ம உடல் உழைப்பை கொடுத்து நம்ம உழைச்சோம் அப்படின்னா கண்டிப்பா அதற்கான ஒரு தீர்வும் கிடைக்கும், ஒரு சொல்யூஷனும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இதனுடைய ஒரு விளக்கம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது போன்ற வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Signing off Vijay Prabhakar. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது VJ Mixed Creations. நன்றி, வணக்கம்.